வணக்கம், இது tamil dialogue 2.0. இன்னைக்கு வந்திருக்கிற மூணாவது promo பார்க்கும்போது ஷாக்காக இருக்குல்ல. ஆக்சுவலி இந்த விஷயம்லாம் நமக்கு முன்னாடியே தெரியும், ஜாக் மூ அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப நாளாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நிறைய அப்போ லைவ்ல பேசும்போதே நிறைய பேசியிருக்கிறோம். அதில் ஒன்று ரெண்டு விஷயம் எனக்கு பிடிக்கும், நானும் அதை பார்த்துருக்கேன், நல்லா இருந்திருக்கு. குறிப்பாக இந்த ராஜா ராணி டாஸ்க் பண்ணாங்கல்ல, அதில் ஜாக்லின் முத்து அவங்களுடைய கான்வர்சேஷன், அந்த ரியாக்ஷன் எடிட்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. இப்போ சாச்சனா இதை பார்த்துட்டு உள்ளே போயிட்டு சொல்லியிருக்கிறாங்க, ஜெஃப்ரிக்கு சாச்சனாக்கு, ராணவுக்கு பவித்ராக்கு, ஜாக்லினுக்கு முத்துக்குமரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீடியோ எடிட்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா இவங்கள ஜாக்லினை நெருங்க விடாமல் அவங்க தனியாக கூப்பிட்டு போயிடுறாங்க. சாச்சனா பண்ணுற சில விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கல, சாச்சனா வெளியில பார்த்துட்டு வந்தது ஓகே, வந்து சொன்னது ஓகே, ஆனால் அதுக்காக நான் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்கல்ல, அது கொஞ்சம் ஓவராக இருக்குது. முத்து வந்து எனக்கு தம்பி தான் அப்படின்லாம் ஜாக்லின் இங்கே தீபக் கிட்ட புலம்பிட்டு இருக்கிறாங்க. முத்து வந்து தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஞாபகம். அப்போ இவரே அக்கான்னு கூப்பிட்டாரு ஆரம்பத்தில், ஏ அக்கான்னு மட்டும் கூப்பிடாதடா, வேற எப்படியானு கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் சொன்னாங்க. மறுபடியும் இப்போ புது காதல் ஒன்று உருவாக போதா அப்படிங்கிற அந்த டவுட்டும் நமக்கு வருது. ஏன்னா ஏற்கனவே இந்த சீரியல் கேங்கை உள்ளே விட்டு நிறைய காதல் டைமென்ஷன்லாம் பார்த்துட்டோம்ல. அர்ணவ் அன்ஷிதா, அப்புறம் அர்ணவ் வெளியே வராரு, அன்ஷிதா வந்து விஷாலோட ஃப்ரெண்டாக வராங்க. அதுக்கப்புறம் அப்போ ஆரம்பத்தில் வந்து இவன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க தர்ஷிகா விஷால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் தர்ஷிகா லவ் ஆகுது அங்கே. இந்த பக்கம் அன்ஷிதா ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, தர்ஷிகா வெளியே போகிறாங்க, அப்புறம் அன்ஷிதா விஷால் லவ் ஆகுது. இப்போ இதுவரை ஃபஸ்ட்டு தம்பின்னாங்க, தம்பி அப்படின்னு அவங்க கூப்பிட்டோம், இல்லை இவர் அக்கான்னு கூப்பிட்டோம், அதுக்கப்புறம் கூப்பிட வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா நார்மலாக பேர் சொல்லி தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க ஜாக்லின் முத்துக்குமரன். இவங்க மேலே சுனிதா வந்த உடனே ஒரு வன்மத்தை கக்குனாங்களா, இங்கே வந்து யாருக்கு ஓட்டு அதிகமாக இருக்கோ அந்த பக்கமாக போகிறாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது இல்லாமல் பிக் பாஸ் டீம்லேருந்து அந்த லெட்டர் அனுப்புனாங்கல்ல, ஜூஸ்குமார் கிட்ட படிக்க சொன்னாங்கல்ல, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே தான் இருந்தது. இங்கே கிளாப்ஸ் வர வர ஃப்ரெண்ட்ஸை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறீங்க, இப்போ உங்கள் லேட்டஸ்ட் ஃப்ரெண்டு யார் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. சுனிதா சொன்னதும் என்னென்னா, முத்து உங்க கூட ஜாக்லின் பழகுறதுக்கு காரணமே இந்த ஓட்டு தான் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. ஓட்டை ஏன் ஸ்ப்ளிட் பண்ணுற அப்படின்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. அவர் எங்கே ஸ்ப்ளிட் பண்ணுறாரு, இந்த எடிட்லாம் வந்து வெளியே தானே போடப்பட்டது. இப்போ சாச்சனா சொன்னதுக்கப்புறம் தான் அவருக்கே தெரியும் இந்த மாதிரிலாம் எடிட் போடப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஜாக்லின் வந்து பிக் பாஸ் இந்தியன் வரலாற்றில் தொடர்ந்து இத்தனை வாரம் நாமினேட் ஆகாத வாரமே கிடையாது, அப்படி நாமினேட் ஆகி வந்திருக்கிறாங்க. மற்றவங்களுடைய ஓட்டை வச்சே சர்வே பண்ணிட்டு போக முடியுமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. அதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே கூடாது. ஓட் டிரான்ஸ்ஃபர் வந்து கொஞ்சமாக நடந்திருக்கலாம், அதுவும் எங்கிருந்து முத்துக்கிட்ட இருந்து கூட எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்கு, கொஞ்சம் வேணா போயிருக்கலாம். இப்போ முத்து மஞ்சரிக்கு முத்து மஞ்சரி அந்த பாண்ட் இருக்குல்ல, அக்கா தம்பி தான், ஆனால் ஒரு நட்புன்ற ஒரு பாண்ட் இருக்குல்ல. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா முத்துவால் மஞ்சரிக்கு ஓட்டு போச்சு. கடைசியில் இவங்க மஞ்சரி வந்து முத்துவை எதிர்க்கிறாங்க அப்படின்றதும் அவங்க ஓட்டு கட் ஆயிடுச்சு. அவங்க வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. இத்தனைக்கும் முத்து வந்து நாமினேஷனில் இல்லை, அப்போவே ஓட்டு போடல. அப்படி இருக்கும்போது ஜாக்லினுக்கு மட்டும் எப்படி ஓட்டு போட்டே இருப்பாங்க? இப்போ கோவா கேங்கில் அவங்க இருந்தாங்கன்னா சௌந்தர்யா தனியாக வந்து ஜாக்லினை பற்றி தான் தப்பாக சொல்லிட்டு இருப்பாங்க. ஜெஃப்ரி சொல்லவே வேணாம், ரயான் அதே தான் பண்ணிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது ரயானுக்கே முதல்ல ஓட்டு இல்லை, ஸோ அவனை கணக்கில் எடுத்துக்க வேணாம். அவனே சௌந்தர்யா கூட ஜாயின் பண்ணது அதுக்காக தான். இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு தான் பஞ்சாயத்து பெருசாக வரல. ஆனால் ஜாக்லின் சௌந்தர்யா, ஜாக்லின் ஜெஃப்ரி இந்த பஞ்சாயத்துலாம் வந்துருக்குல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க ஓட்டு வந்து இவங்களுக்கு வரும், இவங்க காப்பாற்றப்படுவாங்க? அது லாஜிக்கே இல்லாமல் இருக்குது சுத்தமாக. அதுக்காக கிடையாது. நம்ம நிறைய முறை அதை சொல்லிட்டோம், திருட்டு பிரியாணி கேங் தான் வந்து விட்டு கொடுக்காம இருப்பாங்க. ஆனால் அந்த கோவா கேங் முதுகுல குத்துவாங்க. இப்போ ரவீந்திரன் கூட சுனிதா பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பழைய விஷயத்தை எடுத்துட்டு வராங்க. என்னன்னா, இந்த விழா குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருந்தாங்கல்ல, அதாவது கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீம் இருக்கும்போது அப்போ தர்ஷாவும் எவிக்ஷன் அப்பா பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சௌந்தர்யா அப்போ ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு வந்து வச்சாங்க. அவங்க தான் புத்திசாலிகள், அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க யார் என்ன டாஸ்க் விளையாடணும்னு சொல்லிட்டு அந்த குழு தான் முடிவு பண்ணுது அப்படின்லாம் சொல்லும்போது அந்த குழுவை விஜேஎஸ் போட்டு கலாய்க்கும் போது இமிடியட்டாக அந்த குழுவை விட்டு போயிட்டா, அதே போல் கோவா கேங்கை வந்து வச்சு செய்யும் போது இமிடியட்டாக கோவா கேங்கை விட்டு போயிட்டா அப்படின்லாம் சுனிதா சொல்கிறாங்க. இதில் கொஞ்சம் உண்மை இருக்குன்னா அந்த குழுவை உடைக்கும் போது வேணால் அந்த குழுவை விட்டு அவங்க வெளியே போயிருக்கலாம். கோவா கேங்கை விட்டு முதல்ல வெளியே போனது ஜெஃப்ரியும் சௌந்தர்யாவும். அவங்க ரெண்டு பேரும் அந்த சோஃபாவில் உட்காந்து அப்பவே முடிவு பண்ணிட்டாங்க, ஓகே மாற்றி மாற்றி அப்பயே வேணான்னு சொன்னா எல்லாம் அவ தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தப்படியே எடுத்து ஜாக்லின் மேலே போட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஜாக்லின் எங்கே சொன்னாங்க, ஜாக்லின் ரயான் ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப சொன்னது என்னன்னா, கேமுக்குள்ளே இதை எடுத்துகிட்டு வராதிங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை, ஆனால் நல்லா தான் இருக்குது, நீங்கள் அப்படியே நார்மலாக இருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னார் அப்படின்னு அவங்க நிறைய முறை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் இந்த பக்கம் கன்வின்ஸ் ஆகலை மற்ற ரெண்டு பேரும். அதனால் அவங்கெல்லாம் போகல, ஜம்பெல்லாம் அடிக்கல அதில். ஸோ அதனால் இவங்க ஓட் டிரான்ஸ்ஃபருக்காக தான் ஆளை மாற்றுறாங்க, கிளாப் வரதை பார்த்து மாற்றுறாங்க அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. ஆனால் முத்துக்கும் சப்போர்ட் அதிகமாக இருக்குது, முத்துவை பகச்சிக்க வேணாம் அப்படிங்கிற அந்த முடிவு எடுக்கிறாங்களா ஜாக்லின்னா நிச்சயமாக எடுக்கிறாங்க. இப்போ அந்த கோவா கேங்கை வச்சு இவங்க ஒரு ப்ளே ஒன்று பண்ணாங்க, விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் ரூல்ஸ் போட்டாங்க, ப்ளே பண்ணாங்க. முத்துக்குமரன் தான் அதை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார். முத்துக்குமரன் வந்து ஒரு 4 வாரம் விளையாடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேலோட்டமாக பார்த்துக்கிட்டு அஞ்சலி பாப்பா மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சொல்லணும்னா முத்துக்குமரன் அப்போ தான் சிறப்பான சம்பவங்கள்லாம் பண்ணார். இந்த கோவா கேங்கை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டதே முத்துக்குமரன் தானே. அந்த டெவில் டாஸ்க், ஏஞ்சல் டெவில் டாஸ்கில் இங்கே ஏஞ்சலா சூஸ் பண்ணும்போது ரயான ஏஞ்சலில் போடுறாரு அவர். முத்துக்குமரன் நாமினேட் பண்ணுறாரு, தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காரு அந்த டாஸ்கில். அப்போ ஜாக்லின் ஒன்று பண்ணுறாங்க, ரயான் மட்டும் அவங்க தனியாக போய் மாட்டிப்பான், ஸோ அதனால் கூட ஜெஃப்ரி அனுப்புவோம்னு சொல்லிட்டு அவங்க ஜெஃப்ரி அந்த பக்கம் புஷ் பண்ணுறாங்க. அவங்க ஒரு ப்ளே பண்ணுறாங்க அந்த ஓட்டிங்கில். ஸோ ஜெஃப்ரி ஏஞ்சலில் வர்றான், இவங்கெல்லாம் டெவிலில் வர்றாங்க. அதுக்கப்புறம் தான் ஜெஃப்ரி கூட அழுதுட்டு ஒரு இடத்துல சொல்லியிருப்பான்ல, எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் ஏஞ்சலே கிடையாது, என்னையா ஏஞ்சலில் நீங்கள் அமிச்சிங்க அப்படின்னும் போது அப்போதானே அந்த கேங் எக்ஸ்போஸ் ஆச்சு. ஜெஃப்ரிக்கு ஏதாவது ஒன்றுன்னா இவங்க டெவிலாக இருக்கிறவங்க இன்னொரு ஏஞ்சலாக இருந்தே காப்பாற்ற முடியாது. டெவிலாக இருக்கிறவங்க போய் ஏஞ்சலை காப்பாற்ற முடியுமா? இன்னும் டார்ச்சர் தானே பண்ணும். ஆனால் இன்னொரு டெவில் டார்ச்சர் பண்ணும்போது இவங்க போய் ஏஞ்சல் தன்மையோட நின்றுக்கிட்டு எங்களுக்கு டெவிலா என்ன பண்ணுன்னே தெரியாதுன்னு ஒரு ட்ராமா பண்ணாங்கல்ல. அப்பவும் சௌந்தர்யா கூட தானே இருந்தாங்க, ஜாக்லின் கூட. ஸோ அப்படி இருந்தாங்க, பின்னாடி பின்னாடி போய் பேசியிருக்கிறாங்க, முதுகுல குத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சௌந்தர்யா ஓட்டு இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சௌந்தர்யா ஓட்டே டுபாக் ஒரு ஓட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இதில் சௌந்தர்யா ஓட்டு அங்கிருந்து எப்படி ஜாக்லினுக்கு வரும்? இங்கே ப்ளே வைஸ் எஃபர்ட் போட்டது சௌந்தர்யா சுத்தமாக கிடையாது, அவங்களுக்கு தெரியும். இப்போ வர்ஷினி வந்து சௌந்தர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, முத்துக்குமரனை விட ஜாக்லின் தான் எஃபர்ட் அதிகமாக போட்டாங்க அப்படின்னு. அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் சௌந்தர்யா ரெண்டுமே ஏற்றுக்க மாட்டாங்க. என்னது ஜாக்லின் எஃபர்ட் போட்டால் அவன் என்ன பண்ணா, அவ அப்படி என்ன பண்ணிட்டான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க உதாரணம் கொடுக்குறாங்க வர்ஷினி. ஏமா அந்த டால் டாஸ்க் வந்தது இல்லை, அதில் நைட்டெல்லாம் அன்ஷிதா ஒரு பக்கம் ஜாக்லின் ஒரு பக்கம் உட்காந்தாங்கல்ல, அதில் கடைசி வரை அன்ஷிதாவாவது வன்மத்தை கொட்டுறதுக்காக உட்காந்தாங்க, ஜாக்லின் வாக்கு கொடுத்தன்னு உட்காந்தாங்க கடைசி வரை. அதில் ஜெயிச்சும் காட்டினாங்க. அன்ஷிதா தெரிச்சு ஓடினாங்க ரெஸ்ட் ரூம்க்கு, அதெல்லாம் பார்த்தோம்ல வன்மத்தினால. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் ப்ளே பண்ணிருக்கிறாங்க ஜாக்லின். இந்த கோவா கேங் சேர்ந்ததுல இருந்தா மற்றவங்களுக்காக கேம் ஆடணும், அந்த கேங்கில் இருக்கவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான், அதுவும் குறிப்பாக ஜெஃப்ரி ரயானை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து இந்த பக்கம் டெவிலாக இருந்து எங்களுக்கு எதுவுமே பண்ண வராதுன்னா ட்ராமா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ தான் கோவா கேங்கை போட்டு பொழந்தார் விஜேஎஸ். இதை எக்ஸ்போஸ் பண்ண வச்சதே முத்துக்குமரன் தான் அங்கே. ஸோ இந்த கேம் ஜாக்லின் வந்து எஃபோர்ட் போடவே இல்லை நான் சொல்லுவேன். முத்துக்குமரன் அளவுக்கெல்லாம் சொல்ல முடியாது, போடல அவங்க அவ்வளோலாம். ஒரே அடியாக தூக்கி மேலே வைக்கக்கூடாது. அவர் எப்பவுமே கேம் ஃபோக்கஸில் இருக்கிற ஒரு ஆள் முத்துக்குமரன். ஆனால் இவங்க நடுவில் கோவா கேங்குன்னுவாங்க, அந்த கேங்கோட சில வேலைகள்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தானே பேக் ஃபயர் ஆனதுக்கப்புறம் தானே அந்த கேங் உடஞ்சது. திரும்பவும் இப்போவும் ரயான் கூட அடிக்கடி போயிடுறாங்கல்ல, ஒரு பக்கம் ரயான் ஒரு பக்கம் முத்துக்குமரன். நான் இதை தப்பான நோட்டில் சொல்ல, அந்த பாண்டு விட மாட்டாங்களா, அவன் தம்பி அவனும் கரெக்டுன்னுவாங்க இவனும் கரெக்ட் அப்படின்வாங்க. அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க கேமில் இந்த பக்கம் பாசிட்டிவாக வருதா அப்பா அவங்கள அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு கால்குலேஷன் இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் சும்மா இவங்க கூட போய் சேர்ந்தா இவங்க ஓட்டு வருங்கிறதெல்லாம் என்ன கணக்குன்னு தெரியல. அது ரவீந்திரன் கிட்டையும் சுனிதா சொல்கிறாங்க. ரவீந்திரன் வந்து சொல்கிறாரு, இத்தனை முறை நாமினேட் ஆகிற ஒரு பொண்ணு சௌந்தர்யா கூட போனால் அவளுக்கு கிளாப்ஸ் வருது, அவ கூட இருந்தால் ஓட்டை வாங்கலாம் அப்படிங்கிறது அவங்க கேமாக கூட இருக்கலாம், அதுக்கான எஃபோர்ட் அவங்க போட்டிருக்காங்களா, தப்பாக கூட வெளியே போக வாய்ப்பு இருக்குது, அதையும் அவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்லாம் அவர் ஏதோ சொல்லிட்டு இருந்தார். அது என்னை பொறுத்தவரை ஓட்டு அப்படி வந்ததா, அப்படி காப்பாற்றப்பட்டிருந்தா இத்தனை வாரம் வந்தால் தொடர்ந்துலாம் காப்பாற்ற மாட்டாங்க மக்கள். அப்படின்னா நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா மற்ற எல்லாருக்குமே ஃபேன் பேஸ் இருக்குது, அவங்க fan base Jeffrey fan base ஜெஃப்ரிக்கே ஓட்டு போடலன்னும் போது அவங்க ஓட்டு வந்து ஜாக்லினை காப்பாத்திருமா என்ன? அப்படி கிடையாது. பட் முத்துக்குமரனை டார்கெட் பண்ணி முத்துக்குமரனுக்கு எதிராக ஜாக்லின் வந்து நின்னா செமையா அடி வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை மறைக்கிறதுக்காக ஒரு ஜாக் மூவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்கன்றதை நான் பார்க்குறேன். நான் அப்படி தான் அதை புரிஞ்சுக்கிறேன். ஸோ ஜாக்லினுடைய கிராஃப் வந்து நெகட்டிவாக இருந்து அப்புறமா பாசிட்டிவாக கொஞ்சம் மாறி அப்படி மேலே கீழே மேலே கீழே தான் வந்திருக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு தான் தேவைப்பட்டாங்க, அந்த ஃபேண்டமுக்கு தான் முத்துக்குமரன் தேவைப்பட்டார், அந்த எடிட்லாம் போட்டாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதுவரை வெளியே நடந்தது நம்ம பேசணும், மற்றவங்க பேசுனதை பார்த்தோம். ஆனால் எனக்கு இப்போ ஜாக்லின் மேலேயே டவுட்டாக இருக்குது. முதல்ல அந்த லவ்வை பற்றி பேசணும்ல, இவங்களும் தம்பி அப்படின்றாங்க, இப்போ அங்கே தர்ஷிகாவும் தம்பின்னாங்க, இப்போ ஜாக்லினுடைய லவ்வர்னு ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிட்டார்ல அப்படின்னா கரெக்ட் தான், அந்த அளவுக்கு போகக்கூடாது. ஆனால் ஒருவேளை ஹைலைட் பண்ணுறதுக்கு இதை வச்சு ஒரு கேமை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஜாக்லின் ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. சாச்சனா பண்ணால் அவங்க பண்ணிட்டு போட்டோன்னு சொல்லிட்டு விட வேண்டியது தானே, அதை எடுத்துகிட்டு வந்து ஹைலைட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதில் வந்து நெகட்டிவாக தானே சொல்கிறாங்க, எனக்கு அது வேணாம், எனக்கும் பிடிக்கல, வெளியே போனால் நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படி தானே சொல்கிறாங்கன்னா அதை கண்டுக்காமே போயிருக்கலாமே. இவ்வளோ தெளிவாக பேசுகிற ஜாக்லின் முத்துக்குமரனை பற்றி இவன் தப்பாக சொல்லிட்டு இருந்தான்ல ரயான் ஒரு 2 நாள் முன்னாடி, அங்கே சௌந்தர்யா கேட்ட கேள்விக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார் வெளில ஹாலில். இவங்க கிச்சன் பக்கத்தில் உட்காந்துட்டு என்ன பேசிட்டு இருந்தாங்க, ஒரு விஷயம் தப்பாயிடுச்சுன்னா அதை பேசவே தேவையில்ல, அதை திரும்ப திரும்ப பேசுறது தான் தப்பு, அதை நான் கற்றுக்கிட்டேன் முதல் வாரத்திலேயே அப்படின்னு ஜாக்லின் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இதை ஏன் இவங்க பேசணும் இங்கே முதல்ல, ஏன் இவ்வளோ ஒரு கான்வர்சேஷன் நடுவில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க? இப்போ கிளியராக ட்விஸ்ட்டு நடக்கலைன்னா, ரவீந்திரனும் அதை ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஒரு ட்விஸ்ட்டுன்னு ஒன்று நடக்கலைன்னா ரெட் கார்டோ இல்லைன்னா பெரிய சம்பவம் ஒன்றும் தலைகீழாக புரட்டி போகிற ஒரு சம்பவம் ஒன்றும் நடக்கலைன்னா முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர், அது மாற போகிறது கிடையாது. அதை மாற்றணும்னு நினச்சா இந்த மாதிரி சம்பவத்தை உருவாக்க ட்ரை பண்ணணும், மொத்தமாக தலைகீழ திருப்பி போடுற மாதிரி இமேஜை ஒன்று பண்ணணும். அப்படி பண்ண முடியுமா, இல்லை அப்படி பண்ணுறதுக்காக ஏதாவது ஒன்று ட்ரை நடக்குதா அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்கு வருது. ஏன்னா ஜாக்லின் இதெல்லாம் பண்ண மாட்டாங்கலாம் சொல்ல மாட்டேன். 50% அவங்களோட பாசிட்டிவாக நான் பார்க்குறேன்னா 50% நெகட்டிவாக தான் இருந்திருக்கிறாங்க. இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் சேர்த்துங்கன்னா ஒரு 60 பாசிட்டிவ் 40 நெகட்டிவ் அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா அவங்க எந்த பக்கம் இருந்தாலும் அந்த பக்கம் ஜம்ப் அடிச்சிருவாங்க வேற மாதிரி. அது நான் பார்க்குறது ஓட்டுக்காக பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல, டீம் ஷிஃப்டாக இருக்கிறாங்க, ஆட்கள் எதிரியை வந்து மாற்றிருக்கிறாங்க, அதெல்லாம் நடந்திருக்கு. அது நிறைய சிலது ஆர்கானிக்காக நடந்திருக்கு, சிலது வந்து எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எமோஷ்னலாக இருந்தால், எதிரி எமோஷ்னலாக இருந்தாலும் நான் போய் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் ஓவராக இருந்தது தான். ஈவன் நான் சாச்சனா விஷயத்துலேயே சொல்லியிருப்பேன்ல, சாச்சனா ஒரு முறை vijaysethupathy கொட்டு வாங்கிட்டு அழுதுகிட்டே பாத்ரூமில் போயிருப்பாங்க. அப்போ எல்லாரும் போய் கூப்பிடுவாங்க. முன்னாடி போனவங்க ஒரு 4 பேர் இருக்காங்க அங்கே. அவங்கள தாண்டி கூட்டத்தை விலக்கி அழகாக வெளியே வரும்போது சாச்சனாவை ஹக் பண்ணியிருப்பாங்க ஜாக்லின். யார் அழுதாலும் ஓடி போய் ஆறுதல்னு போய் நின்றுவாங்க. அது ரொம்ப ஃபேக்காக இருக்கும். இந்த மாதிரி ஃபேக்கான விஷயங்கள் இருக்குது, ட்ராமா பண்ணுற விஷயங்கள் இருக்குது. ஜாக்லினுக்கும் இது ரொம்ப நல்லா தெரியும். அது ஒர்க் அவுட் ஆகலைன்னாலும் ஒரு 2 வாரம் முன்னாடி இவங்க 2 பேருமே பேசியிருப்பாங்கல்ல, ஜாக்லின் முத்துக்குமரன். இங்கே நீ என்ன ட்ரை பண்ணுறேன்னு எனக்கு புரியுது. அதாவது ஃபஸ்ட்டு ஜாக்லின் தான் சொல்லுவாங்க, முத்து நான் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறேன், அது கரெக்டாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்ணுறேன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு அவங்க கேட்க அவர் சொல்லுவார், எல்லாம் நல்லா புரியுது, 80 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுல்ல, நீ 3 நாளுக்கு முன்னாடி இதை ஆரம்பிச்சிட்ட, அதை தொடர்ந்து நீ பண்ணிட்டும் இருக்கிற, ஏன் பண்ணுறேன்னு எனக்கு புரியுது, let's meet on the stage அப்படின்னுவார். So ஸ்டேஜில் வரணும் அப்படின்னா ரெண்டு பேரும் மாறி மாறி விக்ரம் வேதா மாதிரி அடிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் பிளானாக போகுது. அதுக்கேற்ற மாதிரி எடிட்லாம் கூட போட்டிருந்தாங்க வெளியில். ஸோ அதுதான் பிளான். அவன் தான் ஃபஸ்ட் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அவன் கூட ஸ்ட்ரைட்டாக எதிரியாக போய் நின்று அடிக்காமல் ஃப்ரெண்டாகவே இருப்பேன், ஆனால் உன்னை குத்திக்கிட்டே இருப்பேன், நீ ஏதாவது ஒரு லூஸ் டாக் உரையான்னு பார்ப்பேன், இது தப்புன்னு சொல்லிட்டு அங்கே அடிப்பேன், உன்னை தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருப்பேன், நோண்டிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது தான் அவங்க பிளேவாக இருந்தது. அது அவருக்கு புரியாமலாம் இல்லை, அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாதும்மா, நீ ட்ரை பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே சொன்னவர் தான். ஸோ அந்த மாதிரி போனது எனக்கு ஓகே தான். இப்போ கூட நான் சொல்வேன், அவங்க போட்ட எஃபர்ட்டுக்கு அவங்க விளையாடின கேமுக்கு நெகட்டிவ் இருந்தாலும் கொஞ்சம் ரன்னராக வர்றதுக்கு ஓகே அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஆனால் வின்னராலாம் கிடையாது. இப்போ இந்த லவ் மேட்டரை ஹைலைட் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குது. மறுபடியும் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரத்தில் கூட ஜம்ப் அடித்து காதல்னு கூட அவங்க சொல்ல வாய்ப்பு இருக்குது. இல்லை காதல் கிடையாது, காதலுக்கும் இந்த நட்புக்கும் நடுவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை இதை வச்சு ஏதாவது ஷிப் பண்ண பார்க்குறாங்களா, ப்ளே பண்ண பார்க்குறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் அதை சீரியஸாக பேசணும்? முதல்ல அந்த எடிட் போட்டவங்களுக்கெல்லாம் பாவம் மொக்க வாங்கியிருப்பாங்க. பட் அந்த எடிட்னா இவங்க வந்து கடைசி வரை லைஃப்பில் போய் சேரணுன்னும் போடல, அது அப்போதைக்கு போடப்பட்டது. அப்போ ஒரு இன்டென்ஷன் இருந்தது, போட்டாங்க, அதில் அவங்க சக்சீடும் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இப்போ எடுத்துகிட்டு வர்றாங்கல்ல, இப்போ வந்து தம்பி தான் அப்படின்னு இப்போ ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. எதுக்கு இதை சொல்கிறாங்க? இப்போ சாச்சனாலாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு எதுக்கு இப்போ இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு புரியல. ஸோ இது கேம்குள்ளே என்னவா மாறப்போகுது? மறுபடியும் சீரியல் லவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு குழப்ப போகிறாங்களா இல்லையா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன வேணால் நடக்கலாங்க. ஏன்னா அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, அர்ணவ், அன்ஷிதா, விஷால் மேட்டரில் பார்த்துட்டோம்ல, தர்ஷிகா அந்த விஷயத்தில். ஸோ அந்த லெவலுக்கு ஒஸ்ட்டாக போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு ட்ரம்ப் கார்டு, நான் ஒன்று ட்ரை பண்ணுறேன் முத்துவை காலி பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒன்று எடுத்தாங்கன்னா மொக்கா அவங்க தான் வாங்குவாங்க. எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.